உங்கள் மனமார்ந்த சுவாகதம். இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் பதினெட்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். திரையோதசி திதி இன்று காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்த்தசி திதி தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஒன்பது மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். சுவாதி நட்சத்திரம் இன்று காலை ஐந்து மணி ஒன்று நிமிடத்தில் தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். ஆயுஷ்மான் யோகம் இன்று காலை எட்டு மணி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் இன்னும் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிஷம் பிஎம் நான்கு மணி பதினைந்து நிமிஷம் பிஎம். யமகண்டம் காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்பது நிமிடம் ஏஎம் பத்து மணி ஐம்பது நிமிஷம் ஏஎம். குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிஷம் பிஎம் ஒன்றரை மணி முப்பத்து மூணு நிமிஷம் பிஎம். துர்முகூர்த்தம் காலை எட்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிஷம் ஏஎம் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் ஏஎம் இரவு பத்து மணி ஐம்பத்து மூணு நிமிடம் பிஎம் பதினோரு மணி நாற்பத்து ஆறு நிமிடம் பிஎம். வர்ஜியம் இன்று பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் ஏஎம் ஒன்றரை மணி ஆறு நிமிடம் பிஎம். பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதினொன்று நிமிடம் ஏஎம் ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் ஏஎம். அபிஜித் முகூர்த்தம் மதியம் ரெண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிஎம் மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிஎம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் காலை பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிற்பகல் அமிர்த காலம். இரவு பத்து மணி ஐந்து நிமிடம் பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் பிற்பகல் ஆனந்தாதி யோகம். இன்னும் துவாஜா கேல் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம். சந்திரோதயம் காலை நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம். சந்திர அஸ்தமனம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம். சூரியன் இன்றைக்கு விருச்சிக ராசியில் இருப்பார். பதினைந்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய். இன்றைக்கு உங்கள் எண்ணங்களின் தெளிவு மற்றும் செயல்களின் கூர்மை சுற்றியுள்ளவர்களுக்கு புத்துணர்ச்சியாக தோன்றும். வேலை சூழலில் பிறர் சிக்கலாக நினைக்கும் விடயங்களை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளும் திறன் பலரையும் இயல்பாகவே உங்களுக்கு நெருக்கமாக இழுக்கும். நண்பர் ஒருவரின் உள்ளம் குழம்பிய பிரச்சனைக்கும் நீங்கள் திடீரென ஒரு புதுமையான வழியை சுட்டிக்காட்டி அவர்களின் நம்பிக்கையை இரட்டிப்பாக்கலாம். நாளெங்கும் சாகச உணர்வும் புது பாதைகளும் உங்கள் முன் திறந்து கிடக்கின்றன. எனவே யாரிடமிருந்தும் உதவி வேண்டி செல்ல வேண்டிய நிலை வராது.
உங்கள் நம்பிக்கை நிறைந்த அணுகுமுறைதான் பிறரை உங்களிடம் இழுத்துச் செல்லும் காந்தமாக இருக்கும். அதே நேரத்தில் பணம் தொடர்பான முடிவுகளில் சற்று கவனமாக இருந்து தேவையற்ற சிதறலை தவிர்த்து ஒவ்வொரு செலவையும் யோசித்து மேற்கொள்வது நன்மை தரும். திருமணமாகாதவர்களுக்கு இது எதிர்காலத்தை நோக்கி ஒரு முன்னேற்றமான படி எடுக்கும் சரியான தருணமாக இருக்கலாம். பழைய உறவுகளை மேலும் வலுப்படுத்தவும் புதிய சந்தர்ப்பங்களை திறந்த மனதுடன் ஏற்கவும் இந்த காலம் உதவும். தைரியமாக எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் எதிர்பாராத நன்மைகளை அளிக்கக்கூடும் என்பதால் தயக்கமின்றி செயல்படுங்கள். பணம் சம்பந்தமான சிறிய மாற்றங்களும் உங்கள் நாளில் புதிய ஊக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் தற்செயலாக வரும் அதிர்ஷ்டம் உங்களை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். இன்று சமூக நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அது உங்கள் மதிப்பையும் மரியாதையையும் உயர்த்தி உங்கள் பார்வையை பலருக்கும் அர்த்தமுள்ளதாக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு புதிய முகங்களை அறிமுகப்படுத்தி உங்கள் சமூக வட்டத்தை விரிவுபடுத்தும் அருமையான சந்தர்ப்பங்களை வழங்கும். பேசும் விதம், அணுகும் மரியாதை மற்றும் உங்கள் உண்மையான விருப்பம் பலரையும் உங்களுடன் இயல்பாக இணைக்கச் செய்யும். சொத்து அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முடிவுகள் இன்னும் உங்களுக்கு சாதகமாக அமைந்து நீண்ட நாளாக பிடித்திருந்த திட்டங்களுக்கு சரியான திசை கிடைக்கலாம். குடும்பத்தில் தாயின் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய சூழல் தோன்றுவதால் அவருடன் சிறிது நேரம் செலவிடுவது மன நிறைவை தரும். காதல் உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியுமே மேலோங்க. துணையுடன் கழிக்கும் ஒவ்வொரு தருணமும் நாள் முழுவதையும் இனிமையாக்கும். தந்தை அல்லது தந்தை வழி உறவினர்களிடமிருந்து நன்மை கிடைக்கும் வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. கல்வி மற்றும் அறிவியல் பணிகளிலே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பெறுவீர்கள். எந்த வேலையையும் தொடங்கும் பொழுது தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி உங்க பக்கமே வரும் மனதில் உருவாகும். சிறிய தயக்கங்களை கூட உடனடியாக தீர்த்து முன் நகர்வது இன்றைக்கு முக்கியம். மாணவர்கள் தங்கள் திறன்களை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டு நீண்ட நாட்களாக அவர்களை பதட்டப்படுத்திய பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வு காண்பார்கள். வணிகத்தில கூட்டாண்மை நிலை பெற நினைப்பவர்களுக்கு இந்த நாள் புதிய வாய்ப்புகளையும் நன்மைகளையும் தரும். முக்கியமான பணிகளில் வெற்றி கிடைப்பதும், சமூகத்தில் உங்கள் சொற்களும் செயலும் மதிப்பை பெறுவதும் உங்கள் கண்ணியத்தை இன்னும் உயர்த்தும். இன்றைய நாள் உங்கள் இல்லத்தில் நேசம், இன்பம் மற்றும் நல்லெண்ணம் கலந்த ஒரு சூழலை உருவாக்கி மனதிற்கு தேவையான அமைதியும் நிறைவையும் தரும். குடும்பத்தின் பெரியவர்கள் வழங்கும் வாழ்த்துக்களும் வழிகாட்டுதலும் நீங்கள் எடுக்கவிருக்கும் புதிய முடிவுகளில் உறுதியையும் தன்னம்பிக்கையையும் கூட்டும். வீட்டிலேயே நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு சிறிய ஆசை நிறைவேறி அனைவரின் முகத்திலும் பசுமையான சிரிப்பு மலரலாம். குழந்தைகள் சாதிக்கும் முன்னேற்றம் உங்களுக்கு பெருமையை அளிக்கும். இன்னும் குடும்பம் ஒன்று சேர்ந்து சுவையான உணவுகளுடன் உரையாடும் ஒவ்வொரு நொடியும் மனதை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும். அறிவியல், கலை, கல்வி போன்ற துறைகளில் உழைக்கும் நிபுணர்களுக்கு இன்னைக்கு அவர்களது முயற்சிகளை பாராட்டும் மதிப்பும் மேல்நிலை அங்கீகாரமும் கிடைக்க வாய்ப்புள்ளது.
இது அவர்களின் சமூக மரியாதையை மேலும் உயர்த்தும். நிதி தொடர்பான பழைய திட்டங்கள் சாதகமான பலன்களை தரக்கூடும். நீண்ட நாளாக விரும்பிய ஒரு பொருள் அல்லது வீட்டுக்கு தேவையான ஒரு வசதி இன்றைக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உள்ளம் நிறைந்த திருப்தியுடன் இன்று நீங்கள் மிக நேர்மறையான ஆற்றலை உணர்வீர்கள். பணியிடத்தில் உயர்வு, கலைத்துறையில் உருவாக்கிய படைப்புக்கு பாராட்டு, தொழில்நுட்பத் துறையில் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு சிறந்த முடிவு போன்ற பல நல்ல செய்திகள் உங்கள் நாளை அழகுபடுத்தலாம். தனிநபரா பணிபுரிவோருக்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து பாராட்டும் நிதி பலனும் கிடைக்க. கல்வித்துறையில் உழைக்கும் அனைவருக்கும் அவர்கள் எதிர்பார்த்த பலன் நிச்சயமாக அருகில் இருப்பதை உணர வைக்கும். இன்றைய நாள் உங்கள் வேலை வாழ்க்கையிலும் தனிப்பட்ட உலகிலும் புதிய மாற்றங்களையும் முக்கியமான உணர்வுகளையும் கொண்டு வந்து முன்னேற்றத்துக்கான பாதையை திறக்கும். உழைத்த பணிகளில் கிடைக்கும் முடிவுகள் மனதை நிம்மதிப்படுத்தும் நிலையில் இருந்தாலும், நிலம் அல்லது சொத்து தொடர்பான முடிவுகளை இன்றைக்கு ஒத்தி வைப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். கூடுதல் பொறுப்புகள் திடீரென உங்கள் தோளில் விழுவதால் தனிப்பட்ட செயல்களில் முழுமையான கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். எனவே ஒவ்வொரு அடியையும் திட்டமிட்டு எடுத்தால் தவறுகள் தடுக்கப்படும். குறிப்பாக அறிமுகமில்லாத அஷ்காச மீது அதிக நம்பிக்கை வைப்பது இன்றைக்கு பயனளிக்காது. காதல் வாழ்க்கையில் உங்கள் துணையிடம் மரியாதை, நேசம் மற்றும் புரிதலுடன் அணுகுவது உறவை மேலும் வலுப்படுத்தும். நேரத்தை வீணாக்காமல் உங்கள் பாசத்தில் மேலும் புதுமையை உருவாக்க முயற்சிக்குங்கள். திடீர் மாற்றங்கள் தோன்றினாலும் அவற்றை புரிந்து கொள்ளும் திறன் உங்களை உறவில் முன்னேற்றும். இன்றைக்கு உங்கள் துணையுடன் சிறிய ஆனந்த தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். அது ஒரு அமைதியான நடைப்பயணமாக இருக்கலாம், ஒன்றாகச் செய்யும் கச்சிதமான ஷாப்பிங்காக இருக்கலாம், அல்லது உங்கள் இருவரும் விரும்பும் உணவை ரசிக்கும் இனிய இரவாக இருக்கலாம். புதிய சூழலில் கூட உங்கள் அனுபவமும் தெளிவான மனப்பாங்கும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும். மேலும் வாழ்க்கை துணையுடன் செலவிடும் நேரம் உங்கள் உறவுக்கு புதிய ஒளியையும் மகிழ்ச்சியையும் தரும். இன்றைய நாள் உணர்ச்சிகளும் தீர்மானங்களும் இணைந்து செல்லும் ஒரு தனிப்பட்ட பயணமாக இருக்கும். வீட்டில் சிறிய கருத்து வேறுபாடுகள் மனதில் சோர்வை ஏற்படுத்தினாலும், உங்கள் துணை அல்லது வாழ்க்கை துணையின் அமைதியான ஆதரவும் அன்பான அணுகுமுறையும் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலுக்கும் வலிமை சேர்க்கும். இன்று எந்த முடிவையும் அவசரப்படாமல் சிந்தித்து வடிவமைப்பது முக்கியம். மேலும் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் எண்ணங்களை துணையுடன் பகிர்வது வழிகாட்டுதலையும் புதிய உற்சாகத்தையும் அளிக்கும். நீங்கள் இன்னும் உறவில் இல்லை எனில், விதி ஒருவரை உங்கள் முன் கொண்டு வரக்கூடும். அந்த நபரின் இயல்பையும் சிந்தனையின் நேர்மையையும் புரிந்து கொண்ட பிறகு மட்டுமே அடுத்தடுத்த உறவு குறித்து முடிவு செய்யுங்கள். உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்கி மனதை சீர்படுத்திக் கொள்வதும் தேவையான ஒன்று. தொழில் தொடர்பான முடிவுகளில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டு உங்கள் அனுபவத்தை சரியான இடத்தில் பயன்படுத்தினால் உங்களின் திறனை இன்னும் உயர்த்தும் வாய்ப்பு கிடைக்கும். நேரத்தை புத்திசாலித்தனமாக ஒழுங்குபடுத்தினால் நாளின் சிறந்த பலனை பெற்றிடலாம்.
எதிர்பாராத மாற்றங்கள் அல்லது வித்தியாசமான நிகழ்வுகள் சில தோன்றினாலும், அவை வாழ்க்கையின் சுவாரஸ்யமான பகுதி என்பதை மறந்து விடாதீர்கள். இத்தகைய சிறிய திருப்பங்களே ஒவ்வொரு நாளையும் தனித்துவமாகவும் அழகாகவும் மாற்றுகின்றன. இன்றைய நாள் உங்கள் உள்ளத்தில் தைரியத்தை எழுப்பி, முன்னிற்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தும் உற்சாகத்தையும் தரும். நீண்ட நாட்களாக நினைத்த ஒரு செயலை தொடங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், இன்றைக்கு அதற்கான சரியான தருணம். ஏனெனில் முயற்சி எடுப்பவரை வாழ்க்கை எப்போதும் வெறுத்து விடாது. எதிர்பாராத வருமானம் அல்லது சிறிய நன்மை உங்கள் நாளை இனிமைப்படுத்தலாம். மேலும் உங்களுக்காக ஒரு சிறிய பரிசை வாங்கிக் கொள்வது மன அழுத்தத்தை குறைத்து புத்துணர்வு தரும். பொதுவாக நீங்கள் பிறரை பற்றி கவலைப்படுபவர் என்றாலும், இன்றைக்கு இது உங்களுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட சில நேரம் மிகவும் தேவ. வணிகத்திலா ஒவ்வொரு முடிவையும் கண்காணிப்பதுடன் ஊழியர்கள் அல்லது கூட்டாளிகளுக்கு இடையில் தவறான புரிதல்கள் உருவாகாமல் பார்த்துக் கொள்ளவும். நிதி விஷயங்களில் அவசரப்படாமல் செயல்பட்டு பெரிய முதலீடுகளை தற்காலிகமாக தவிர்ப்பது பாதுகாப்பானது. பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டும் ஊக்கமும் கிடைத்து தன்னம்பிக்கை உயரும். உடல் நலத்தை பற்றி பேசினால், இன்று சீரான நாள் கட்டுப்பாடு, ஆரோக்கியமான உணவு மற்றும் மன அமைதியை பாதுகாக்கும் பழக்கங்கள் அவசியம். இவை அனைத்தும் சேர்ந்தால் நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் முழுமையாக அனுபவிக்க முடியும். இன்றைக்கு உங்கள் உடல் முழுவதும் ஆழமான ஓய்வை அனுபவித்து, காலை எழுந்தவுடன் புத்துணர்ச்சி மற்றும் லேசான மனநிலையுடன் நாளை தொடங்குவீர்கள். இந்த சீரான தூக்கம் உங்கள் முகத்தில் ஒரு இயற்கையான ஒளியையும் தனித்துவமான கவர்ச்சியையும் வெளிப்படுத்தும். சுவாசத்துடன் தொடர்பான சிறிய சிக்கல்கள் இருந்தால் அவை தத்ரீஜியன் மெதுவாக சரியாகணும் உணர்வு வரும். மேலும் மனம் அமைதியாக இருப்பதால் இரத்த அழுத்தமும் நிலையான நிலையில் இருக்கும். இனி ஆரோக்கியத்துக்கான சமநிலையை பேணுவது மிகவும் அவசியமானது. உணவில் உடலை துடைக்க உதவும் தண்ணீர் நிறைந்த பழங்களையும் இயற்கை உணவுகளையும் சேர்க்கவும். அத்துடன் நிதானமாக உண்ணும் பழக்கத்தை பேணவும். பருவமாற்றத்தால் ஏற்படும் சளி, காய்ச்சல் போன்றவற்றை தவிர்க்க எலும்புகளுக்கும் மியன்ஈத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்தி ஆதரவு தரும் சத்துக்கள் கொண்ட உணவுகளை சேர்ப்பதும் இன்று மிகப்பெரிய பயன் தரும். இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் மற்றும் ஏன் செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான நிதி திட்டங்கள் அல்லது ஆவணப் பணிகளை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் தொடங்கவும். ஏன்? அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் சௌபாக்கிய யோகத்தின் இணைப்பு உங்கள் முடிவுகளில் தெளிவை கொண்டு வருகிறது மற்றும் தொடக்கத்தின் முடிவு சிறப்பாக அமைகிறது. இந்த நேரம் எந்த ஒரு முக்கியமான நிதி நடவடிக்கைக்கும் வலுவான அடித்தளத்தை வழங்குகிறது. இரண்டு, வணிகம், வாடிக்கையாளர்கள் அல்லது அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் தகவல் தொடர்பை அதிகரிக்கவும். ஏன்? சந்திரன் துலாம் ராசியில் இருப்பதால் உரையாடல், நெட்வொர்க்கிங் மற்றும் உங்கள் கருத்தை புத்திசாலித்தனமாக முன்வைக்கும் திறன் அதிகரிக்கிறது. சுவாதி நட்சத்திரம் இன்று உங்கள் தகவல் தொடர்பு திறனுக்கு மேலும் வலு சேர்க்கிறது. இதனால் உங்கள் விஷயத்தை மற்றவர்களுக்கு எளிதாக புரிய வைக்க முடியும். மூன்றாவது, பழைய பணிகள், நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் அல்லது கடந்த கால நிதி விஷயங்களை பின்தொடரவும். மூன்றாவது ஏன்? செவ்வாய்க்கிழமைகள் செய்முறை மற்றும் ஒழுக்கம் வலுவாக இருக்கும். சௌபாக்கிய யோகம் பின்னர் உங்கள் முயற்சிகளுக்கு பலன் அளிக்கிறது. தேக்கமடைந்த பணம் அல்லது முடிவில் இன்று மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் விரைவான விளைவை காட்டக்கூடும். நான்காம் மாலையில் உங்கள் நிதி நிலையை பகுப்பாய்வு செய்து அடுத்த சில நாட்களுக்கு திட்டமிடுங்கள். ஏன்? இன்றைய நாள் ஆற்றலில் ஒருவித நிச்சயமற்ற தன்மையை கொண்டு வருகிறது. எனவே இரவு அமிர்த காலம் பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை ஆழ்ந்த புரிதல், சுயபரிசோதனை மற்றும் எதிர்கால முதலீடுகளை திட்டமிடுவதற்கு மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் அறிவும் கவனமும் சீராக இருக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது மற்றும் ஏன் செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடத்துக்கு எந்த ஒரு நிதி வேலையையும் தவிர்க்கவும். ஏன்? இந்த நேரத்தில் எடுக்கப்படும் நிதி முடிவுகள் குழப்பம், மாயை அல்லது தவறுகளுக்கு வழிவகுக்கும். பரிவர்த்தனைகள், கொள்முதல், பணம் செலுத்துதல் அல்லது ஒப்பந்தத்தை இறுதி செய்தல். ஒன்று, இவை அனைத்திலும் தடைகள் அல்லது வருத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரண்டு, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். புதிய கடனையும் வாங்காதீர்கள். ஏன்? செவ்வாய் பிள சதுர்த்தசி திதி கடனால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் திருப்பிச் செலுத்தும் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இன்று கொடுக்கப்பட்ட கடன் தாமதமா திரும்ப வருவதற்கான வாய்ப்பும் அதிகம். இன்று வாங்கப்படும் கடன் நிதி சமநிலையற்ற தன்மையை கொண்டு வருகிறது. மூன்றாவது, விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். ஏன்னா விஷ்டி கரணம் இரவு எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரை மற்றும் நட்சத்திரத்தின் தாக்கம் தேவையற்ற செலவுகளை அதிகரிக்கிறது. இன்று செய்யப்படும் ஒரு பெரிய கொள்முதல் பிற்காலத்தில் வருத்தத்தை ஏற்படுத்தலாம் அல்லது தவறான நேரம் என்று நிரூபணமாகலாம். மூன்றாம், திடீரென்று செலவு செய்ய தோன்றலாம். எனவே உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காம் வர்ஜியம் பதினொன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஒன்று மணி ஆறு நிமிடம் வரை நேரத்தில் எந்த டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், ஆன்லைன் கொடுப்பனவுகள் அல்லது கையொப்பமிடுவதை செய்யாதீர்கள். ஏன்? வர்ஜியம் நேரத்தில் செய்யப்படும் நடவடிக்கைகள் பூஜ்ய பலனை தருகின்றன. அதாவது முயற்சிகள் பயனற்று போகின்றன அல்லது தவறுகள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. ஆன்லைன் பேமெண்ட் தவறான இடத்துக்கு செல்வது, காட்டு விவரங்களை தவறாக உள்ளிடுவது, தவறான ஆவணங்களை அனுப்புவது போன்ற அபாயங்கள் அதிகம்.
இன்றைய நாள் நிதி விஷயங்களில் சமநிலையையும் ஆனால் எச்சரிக்கையையும் கோருகிறது. துலாம் ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சரியான ஒப்பீடு மற்றும் பகுப்பாய்வு செய்யும் சக்தியை தரும். எனவே எந்த ஒரு முதலீடு அல்லது பணம் தொடர்பான முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். காலை எட்டு எட்டு மணிக்கு மேல் தொடங்கும் சௌபாக்கிய யோகம் திட்டமிடுவதற்கும் பழைய முதலீடுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் சாதகமானது. ஆனால் திரையோதசி, சதுர்தசி மற்றும் செவ்வாய் கிழமை காரணமாக பெரிய முதலீடுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்திலே சுவாதி நட்சத்திரம் வேகத்தையும் உரையாடலையும் அதிகரிக்கிறது. எனவே புதிய வாடிக்கையாளர்களிடம் பேசவும் பின்தொடரவும் நாள் நல்லது. ஆனால் விஷ்டி கரணம் மாலை வரை நீடிப்பதால் எந்த பெரிய ஒப்பந்தத்தையும் இன்று இறுதி செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் பணம், பதவி உயர்வு அல்லது படிகள் குறித்து மதியம் பன்னிரண்டு மணி அளவில் விவாதிப்பது நன்மை பயக்கும். ஏனெனில் அபிஜித் முகூர்த்தம் இந்த நேரத்தை ஆதரிக்கிறது. ராகு காலம் மற்றும் யமகண்டத்திலே இது போன்ற எந்த ஒரு நிதி உரையாடலையும் தவிர்க்கவும். ஷாப்பிங் செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். ஆனால் இன்று எலக்ட்ரானிக்ஸ், கனமான பொருட்கள் அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அவசியமான ஒன்றை வாங்க வேண்டியிருந்தால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யவும். கடன் வாங்குவதும் கொடுப்பதும் இன்றைக்கு சாதகமற்றது. இது பிற்காலத்தில் அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். எனவே எந்த ஒரு புதிய கடன் அல்லது கடன் கொடுக்கும் வேலையை தள்ளி போடுங்கள். சுவாதி நட்சத்திரம் திடீர் செலவுகளை அதிகரிப்பதால் செலவுகளில் சமநிலையை கடைபிடிக்கவும். எனவே நாளின் தொடக்கத்திலேயே ஒரு பட்ஜெட்டை உருவாக்கிக் கொள்ளுங்கள். வர்ஜ்யம் நேரமான பதினொன்று மணி பதினெட்டு நிமிடம் காலை முதல் ஒன்று மணி ஆறு நிமிடம் பிற்பகல் வரை எந்த விதமான பரிவர்த்தனைகளையும் செய்யாதீர்கள். ஏனெனில் தவறுகள் நடக்க வாய்ப்பு அதிகரிக்கிறது. மொத்தத்தில் இன்று பகுப்பாய்வு, உரையாடல், பின்தொடர்தல் மற்றும் திட்டமிடுதல் ஆகியவை சுபமாக இருக்கும். ஆனால் பெரிய நிதி முடிவுகள், கடன்கள், பெரிய கொள்முதல்கள் மற்றும் பெரிய முதலீடுகளை நாளை வரை ஒத்திவைப்பது பாதுகாப்பானது.